மிஸ்டர் டிம்மோ அவங்க ஃபேமிலியோ பீச்சுக்கு விளையாட வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு ஃபுட்பால் வச்சு விளையாடிட்டு இருக்கக்குள்ள அவங்க வீட்டு குட்டி பாப்பா அவங்க வச்சிருந்த ஃபுட்பாலை எட்டி உதச்சிருச்சு. அப்போ அது என்னாச்சுன்னா புதாரில் விழுந்துருச்சு.
அண்ணா அண்ணா, அந்த பாலை எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்க அண்ணா.
நான் எடுத்துட்டு வரேன் தங்கச்சி. எங்கடா பாலக்கானா? எங்கடா பாலக்கானா? இங்கேயும் காணா, இங்கேயும் காணா. ஐயோ, யாரோ கத்துறாங்க. காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
Oh my God.
குட்டி பையனை யாரோ கடத்திட்டாங்க.
இப்போ நம்ம மெகுலுக்கு ஃபோன் பண்ணி நம்ம பையனை கண்டுபிடிக்க சொல்லலாம்.
என்ன நடந்தது சொல்லுங்கள். என்ன நடந்தது சொல்லுங்கள்.
நாங்கள் பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தோம். அப்போ அது தெரியாமல் புதாரில் போய் விழுந்துருச்சு. அப்போ எங்கள் பையனை யாரோ கடத்திட்டாங்க. நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சி தரேன்.
சார், ஒரு குட்டி பையனை காண பார்த்தீங்களா?
சார், காலையிலேருந்து நான் இங்கே தான் இருக்கேன். நான் யாரையும் பார்க்கல. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அவர் இருக்கிறாரு பாருங்க, அவர்கிட்டையும் கொஞ்சம் கேட்டு பாருங்க. நான் காலையிலேருந்து யாரையும் இந்த இடத்துல பார்க்கல சார்.
அடுத்தது செகண்டாக இருக்கவர்கிட்ட போய் கேட்க போனார்.
சார், ஒரு குட்டி பையன் தொலைஞ்சிட்டான் பார்த்தீங்களா?
சார், நான் இப்போ தான் வந்தேன். நாங்கள் யாரையும் பார்க்கல. ஆனால் இங்கே யாரோ குழந்தை தவறிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு வந்தாங்க. நான் யாரையும் பார்க்கல சார். நீங்கள் வேணால் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வேணால் போய் கேட்டு பாருங்கள் சார்.
மூணாவதாக இருக்க ஆள்கிட்ட போய் mehul கேட்க போகிறாரு.
சார், இங்கே ஒரு குழந்தை காணோம் பார்த்தீங்களா?
ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன், இங்கே ஏதோ ஒரு குழந்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்க்கல சார். நான் இப்போ தான் சார் ரீச் ஆனேன். பார்த்தேன்னு நான் சொல்கிறேன் சார்.
அவர் எப்படி அந்த கிட்னாப்பரை கண்டுபிடிச்சாருன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அந்த கிட்னாப்பரை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, தலையில காப்பு போட்டிருக்கான்.
அந்த மூணு பேர்த்தில் நம்பர் ஒன் தான் கிட்னாப்பர்.